ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to our channel. First time என்னோட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோட சேனலை பாருங்கள். இன்றைக்கி வந்து சின்னஞ்சிறுகிளியே சீரியலோட ஒரு ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். சின்னஞ்சிறுகிளியே சீரியலில் வந்து ஜெயந்தியும் திவாகரும் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிருப்பாங்க. அதாவது என்னென்னு சொன்னால் ஜெயந்திக்கு வந்து குழந்தை இல்லை, அதுக்கான ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போயிருப்பாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போன இடத்துல வந்து டாக்டர்ஸ் வந்து ரிப்போர்ட்டை பார்த்துட்டு ஜெயந்தி உங்களோட ரிப்போர்ட்டில் வந்து எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு தான் காட்டுது என்று சொல்லி சொல்லுவாங்க. அப்போ ஜெயந்தியும் சொல்லுவாங்க, ஆமாங்க டாக்டர், என்னோட ரிப்போர்ட்டில் வந்து எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு தான் நிறைய இடத்துலையே வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இதுவரை எனக்கு குழந்தை இல்லை, அதை நினைக்கத்தான் கவலையாக இருக்குதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ டாக்டர் சொல்லுவாங்க, அப்படின்னு சொன்னால் உங்களோட ஹஸ்பண்டில் ஏதாவது குறை இருக்கா என்று சொல்லி கேட்பாங்க. நீ உங்களோட ஹஸ்பண்ட் ஏதாவது குடிக்கிறது, சிகரெட் பத்திர அப்படி ஏதாவது பழக்கங்களுக்கு ஈடுபட்டிருக்கிறாரா என்று சொல்லி கேட்பாங்க. ஆமாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ டாக்டர் சொல்லுவாங்க, இப்படி இருந்தால் எப்படிம்மா குழந்தை தங்கும், இப்போ என்ன பொம்பளையில் மட்டும் குறை இருக்குன்னு சொல்லி சொசைட்டி வந்து சொல்கிறாங்க. ஆனால் ஆம்பளைகள்கிட்ட குறை இருக்கா இல்லையான்றதை வந்து யோசிக்கிறது இல்லை. எதுக்கும் இருக்கோ அவங்களோட ஹஸ்பண்டை கூப்பிட்டு செக் பண்ணி பார்த்து அதுக்கு அடுத்து ட்ரீட்மெண்ட் எடுப்போம் என்று சொல்லி சொல்லுவாங்க. அப்போ ஜெயந்திக்கு தான் தெரியுமே அவங்களோட ஹஸ்பண்டோட குணம் எப்படின்னு சொல்லி. அப்போ எங்கே உங்களோட ஹஸ்பண்ட் கேட்க வெளியில் ஃபோன் பேசிகிட்டு இருக்கிறாங்க மேடம் என்று சொல்லி சொல்லுவாங்க. அப்போ உள்ளே வர சொல்லி சொல்லுங்க. அன்றைக்கு ஜெயந்தி யோசிப்பாங்க, ஏற்கனவே ஒருக்கா இப்படித்தான் வேறு ஒரு கிளினிக்கில் வந்து செக்கப் பண்ணணுமென்று கேட்டதுக்கு நான் ஆம்பளை இல்லையா அதான் இதாண்டு வீட்டை வச்சு என்ன பாடாப்படுத்தினார். இப்போ ஹாஸ்பிட்டலில் டாக்டர் வரட்டுமாமன்னு சொல்லி கூப்பிட என்ன ரகலை பண்ணுதோ தெரியா இந்த மனுஷன் அந்த மாதிரி தான் யோசிச்சுட்டு இருப்பாங்க. சரி, எதுக்கும் நம்ம கேட்குற கடமைக்கு ஒருக்கா கேட்போம் ரெண்டு போட்டு ஜெயந்தி போய் கூப்பிடுவாங்க. இப்படி டாக்டர் உங்களை ஒருக்கா செக்கப் பண்ணணுமா வரட்டுமாமன்னு சொல்ல. அப்போ திவாகர் வந்து அதுலேயே வச்சு ஹாஸ்பிட்டல்லே வந்து அடிச்சிடுவார். நான் ஆம்பளை இல்லையாடி, நான் ஆம்பளை ஆம்பளை இல்லையான்னு சொல்லி டாக்டர் கூப்பிட்டு செக் பண்ணணுமா, உன்னை எதுக்கு தான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வரேன்னா கூட்டிகிட்டு வரல அது இதுன்னு சொல்லி அடித்து போட்டு இழுத்து கூட்டிகிட்டு போயிடுவார். அதுக்கு பிறகு வந்து இந்துவை தேடிட்டு வந்து கர்ணா வருவார். கர்ணா வந்த இடத்துல வந்து என்ன நடக்கும்னு சொன்னால் அவங்களோட அப்பா வந்து கர்ணாண்ட சட்டையை பிடிச்சிடுவார். உன்னால தான் வந்து என் பிள்ளைன்ற வாழ்க்கை அநியாயமாக போயிட்டுது, என் பிள்ளைக்கு ஒரு என்ன சொல்கிறது சுதந்திரமாக தெரிஞ்ச என் பிள்ளைக்கு வந்து ஒரு சிறைச்சாலையை வந்து கொடுத்துட்டேன் அந்த மாதிரி வந்து சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்பாங்க. அப்போ இந்து வந்து அங்கால கேண்டீனில் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. கேண்டீனில் சாப்பிட்டுட்டு இருந்துட்டு கண்டுட்டு ஓடி வந்துடுவாங்க. அப்போ அவங்க சட்டையை விடுங்க, இப்படியெல்லாம் செய்யக்கூடாது, அவர் என்னதான் இருந்தாலும் உங்களோட வீட்டு மருமகன், நான் விருப்பப்பட்டு தான் கல்யாணம் செஞ்சேன், நான் அவர் என்ன ஏமாற்றி கல்யாணம் செய்யலை தானே, நீங்கள் இப்படியெல்லாம் என் ஹஸ்பண்ட் கிட்ட நடந்துக்கிறது தப்பு அப்பா என்று சொல்லி சொல்லுவாங்க. அப்போ ஒரு வகையில் தான் செய்தது பிழை என்ற மாதிரி அவங்களோட அப்பாவும் யோசிப்பார் இந்துவோட. இதுக்கப்புறம் வந்து தீபாவும் என்ன இவள் இப்படியெல்லாம் நடந்துக்கிறாளே என்ற மாதிரி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. சரியாண்டி போட்டு யாருன்னு சொன்னால் கருணா வந்து இந்துவை கூட்டிகிட்டு வான்னு சொல்லி கூட்டிகிட்டு போவார். அப்போ எங்கே என்னத்தில் வந்து நீ என்னை கூட்டிகிட்டு போவான்னு சொல்லி இந்து கேட்பாங்க. மகாராணி ஏற்ற என்ன ஃப்ளைட்டாக கொண்டு வருவாங்க? இல்லை தானே, பைக்கில் தான் ஏற்றிட்டு போகணும், வேற விருப்பமாண்டா வா, இல்லாட்டி ஆட்டோ பிடிச்சி வான்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ சரி போட்டு பைக்கில் ஏறுவாங்க. அப்போ அவங்களோட அக்காவும் அப்பாவும் வெளியில இருந்து பார்த்துட்டு இருப்பாங்க. சரி நாம் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தான் நடிப்போம் வண்டி போட்டு கருணாண்ட தோளில் வந்து கை போட்டுக்கிட்டே போவாங்க. அப்போ கருணா யோசிப்பாங்க, என்னடா இந்த சண்டைக்கோழி இப்படியெல்லாம் நடந்துக்குது. பிறகு யோசிப்பாங்க, சரி அவங்களோட அப்பா நிற்கிறாரு, அதை பார்த்துட்டு தான் சீன் போடுறாள் வண்டி போட்டு பைக்கில் போவாங்க. போகிற வழியில் வந்து பள்ளம் தட்டியாக ரோட்டு இருக்கும். அப்போ ரோட்டுக்குள்ளே வந்து பள்ளத்துக்கு விளைக்க வந்து இந்து போய் கருணாவோட மோதுவாங்க. ஓ, இவனுக்கு பலா ரெண்டு அரைஞ்சா என்னன்ற மாதிரி தான் மனசுக்கு திட்டிக்கிட்டே போவாங்க. ஒரு வழியாக அப்புறம் கொண்டு போய் ரக்கிடுவார் இந்துவை. அப்போ கருணா கேட்பார், நீ என்னை அடிக்கிற மாதிரி தானே மைண்ட் செட் பண்ணி கொண்டு வந்த நீ ஏன்டா. அப்போ இந்து யோசிப்பாங்க, இவன் என்னடா நான் மனசில் நினைக்கிறது எல்லாத்தையும் யோசிக்கிறான். சரி அண்டி போட்டு இப்படியா அவங்களோட சீன் போயிடும். அதுக்கங்கால பார்த்தா ஜெயந்தியை வந்து காரில் கூட்டிகிட்டு வருவார். கூட்டிகிட்டு வர வர ஒரே திவாகர் பேச்சு தான், என்னடி நான் ஆம்பளை இல்லையா, உனக்கு ஆம்பளை நான் நிரூபித்து காட்டணுமே, இன்னொரு கல்யாணம் செஞ்சு வேணுமாடா, நான் நிரூபித்து காட்டணும் ஒரு பிள்ளைய பெற்று என்று சொல்லி பேசிட்டு வருவாங்க. அப்போ ஜெயந்தியும் சொல்லுவாங்க, உங்களுக்கு என்ன, எனக்கு தானே கஷ்டம், நான் தானே ரோட்டில் நடமாடுறது, என்னோட தானே கேட்பாங்க, என்ன ஒரு வயிற்றுல ஒரு புழு பூச்சி கூட இல்லையா என்று சொல்லி கேட்பாங்க. அப்போ திவாகர் கேட்பார், என்ன என்ன தைரியத்தில் என்னை எதிர்த்து பேசுகிற ரெண்டு போட்டு காரை விட்டு ஒரு வழியாக ரக்கி விட்டுருவாங்க ஜெயந்தி. அப்போ என்னங்க என்னங்க என்னை விட்டுட்டு போயிட்டாங்கன்ட்டு ஜெயந்தி என்னென்னு கத்துவாங்க. நீ நடுத்தெருவில் இருந்தால் தான் உனக்கு சரி வண்டி போட்டு விட்டுட்டு போயிடுவார். இப்படியா தான் வந்து இந்த இன்றைக்கான எபிசோட் அமைஞ்சது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.